தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த செவிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிது. தெக்கணவும் அது சிறந்த திராவிட திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிதனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழரங்கே, தமிழரங்கே, உன் சீரிழமை சிறப்பிழந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
Flag salute. Order. கொடிப்பாடல்.
மணிக்கொடி பாரி, தாழ்ந்து பணிந்து புகழிடவாரி தாயின் மணிக்கொடி பாரி. ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியிலே வந்தே மாதரம் என்று. ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியிலே வந்தே மாதரம் என்று. வாங்கி எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாரி தாயின் மணிக்கொடி பாரி. கம்பத்தில் நின்ற சாமி எங்கும் பெருந்திட கூட்டம்.
எங்கும் காணரும் வீரர் பெருந்திர கூட்டம் நமக்குரிய வீரர் தங்கள் நல்லுயிர் ஈந்தும் கொடியினை காக்க தாயின் மணிக்கொடி பாரி. அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி.
உறுதிமொழி.
இந்தியா எனது தாய்நாடு. இந்தியர்கள் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள். நான் என் தாய் திருநாட்டை உளமாற நேசிக்கின்றேன். வளமும் வேறுபாடும் நிறைந்த அதன் மரபினை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன். அன்னதன் புகழுக்கேற்ப தகுதியுடைய நன்மகனாய் விளங்க நான் என்றும் முயல்வேன். அன்புடன் என்னை ஈன்ற அன்னை, ஆருயிர் தந்தை, ஆசிரியர் பெருந்தொகை, ஆன்ற முதியோர் அனைவரையும் வணங்குவேன். மாண்புடைய அன்னவர்கள் அனைவரையும் நன்னையும் துலகமாய் நடத்துவேன். என் நாட்டிற்கும் என் நாட்டு மக்களுக்கும் என் வந்தனை என்றும் உரியது. என் நாட்டோர் வாழ்வில் நலமும் வளமும் போற்றுவதிலேதான் என் இன்பம் என்று உளம் குறிப்பேன்.
School standing.
எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவின் அடுத்த நிகழ்வாக அணிவகுப்பு. சான்றோர் பெருமக்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் அணிவகுப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது அணிவகுப்பானது தொடங்க இருக்கின்றது. நம் நாட்டை காப்பது நம்மளுடைய முப்படைகள். அத்தகைய முப்படைகளுடைய அணிவகுப்பானது தற்பொழுது நடைபெற இருக்கின்றது. அணிவகுப்பு நிகழ்ச்சியை தொடங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சிறப்பு விருந்தினர் திரு இளங்கையா அவர்களையும் அணிவகுப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தேசிய மாணவர் படையில் அரசு மேல்நிலைப்பள்ளி வாகராயம்பாளையத்தில் இருக்கக்கூடியது விமானப்படையாகும். விமானப்படையின் அணிவகுப்பு தற்பொழுது நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அரசு மேல்நிலைப்பள்ளி வாகராயம்பாளையத்தில் தேசிய மாணவர் படையின் மூன்று பிரிவுகள் ஒரு படையாக இருக்கக்கூடியது விமானப்படை. விமானப்படையின் அணிவகுப்பு தற்பொழுது உங்கள் முன் நம்முடைய மாணவர்கள் நிகழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள்.
அதற்கடுத்ததாக ஸ்கவுட் மாணவர்கள் தங்களுடைய அணிவகுப்பு, ஜேஆர்சி மற்றும் ஸ்கவுட் மாணவர்கள் தங்கள் முன் அணிவகுப்பை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கடுத்ததாக வரக்கூடிய அணிவகுப்பு நம்மளுடைய தமிழக அரசின் சார்பாக உருவாக்கப்பட்ட குட்டி காவலர் என்று சொல்லக்கூடிய மாணவர் படையினுடைய அணிவகுப்பானது தற்பொழுது நிகழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசால் உருவாக்கப்பட்ட குட்டி காவலர் என்ற அமைப்பின் சார்பாக மாணவர் படை தங்களுடைய அணிவகுப்பை நிகழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். அணிவகுப்பை நிகழ்த்திய மாணவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பு விருந்தினர்கள் எங்களுடைய நன்றிகளை உரித்தாக்குகிறோம். விழாவின் அடுத்த நிகழ்வாக நம்மளுடைய நாட்டுக்காக பாடுபட்ட காந்தியடிகளுக்கும் நம்மளுடைய தமிழின் பெருமை வாய்ந்த சான்றோராக இருக்கக்கூடிய திருவள்ளுவருக்கும் மாலை அணிவிக்க சிறப்பு விருந்தினர்களையும் தலைமை ஆசிரியரும் ஆசிரியர் பெருமக்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் இணைந்து நாட்டுக்காக பாடுபட்ட காந்தியடிகளுக்கு மாலை அணிவிக்க அன்புடன் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆசிரியர் பெருமக்களும் அன்புடன் அந்த இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாணவர் எழுபத்தி ஆறாவது குடியரசு விழாவின் அடுத்த நிகழ்வாக நாட்டுக்காக பாடுபட்ட காந்தியடிகள் தற்பொழுது மாலை அணிவிக்கும் நிகழ்வானது நடைபெறுகின்றது. இந்த நிகழ்விற்கு தற்பொழுது சரியான நேரத்தில் நம்முடைய பேரூராட்சி தலைவர் வருகை தர இருக்கின்றார். பேரூராட்சி தலைவர் அவர்கள் வருகை தர இருக்கின்றார். சரியான நேரத்தில் சரியான தேதியில் நம்முடைய பேரூராட்சி தலைவர் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்.
கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று நாமக்கல் கவிஞர் சிறப்பாக பாடியிருப்பார். அந்த வகையில கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தத்தை உருவாக்கி நம் நாட்டிற்கு சுதந்திரத்தை பெற்றுத் தந்த காந்தியடிகளுக்கு நம்முடைய பேரூராட்சி தலைவர் அவர்கள் மாலை அணிவித்து சிறப்பு செய்ய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
காந்தியடிகளுக்கு நம்முடைய பேரூராட்சி தலைவர் அவர்கள் மாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
சிறப்பு செய்கிறார்.
அதற்கடுத்ததாக ஐயன் வள்ளுவருக்கு நம்முடைய கவுன்சிலர் அணி ஒருங்கிணைப்பாளர் திரு சுந்தரவேலு அவர்கள் மாலை அணிவித்து சிறப்பு செய்வார். அதற்கடுத்ததாக சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் மேடைக்கு அழைத்து வருமாறு தலைமையாசிரியர் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சார், அப்படி இப்படி போட்டுருங்க சார். அமைதியாகப்பா. என்சிசி பசங்க எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம். சிறப்பு விருந்தினர்களை கரவொலி எழுப்பி வரவேற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவிற்கு வருகை தரக்கூடிய சிறப்பு விருந்தினர்களை கரவொலி எழுப்பி வரவேற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கட் பண்ணிடுறேன். அடுத்தது வந்து செந்தில்வேல் வா, அவன் கிட்ட கொடுத்துரு. இப்போ கைடன்ஸ் போறா.